பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவருடைய சொத்து மதிப்பு பார்த்தா கிட்டத்தட்ட 10,000 கோடியிலிருந்து 20,000 கோடி ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வேலூர் தொகுதியில மனுக்கள் கொடுத்தா துரைமுருகன் அவர்கள்ட்டையும் மற்றும் அவருடைய மகன் கதிரானந்த்டையும் மனுக்கள் கொடுக்கப்படும் போது மனுவே வாங்க மாட்டாங்க. ஒவ்வொரு முறை வந்து ஓட்டு வந்து எண்ணும் போது இவர் வந்து டவுன்ஃபால் வரும்போதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய திமுகவினரே பட்டாசு வெடித்து கொண்டாடினாங்க. 4500 கோடியிலிருந்து 5000 கோடிக்கு மேல் அங்கு மண் வளங்கள் சுரண்டப்பட்டிருப்பதாகவும். வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப சுவாரஸ்யமான குறுநீல மன்னர் என்று அழைக்கப்படும் நமது நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்களை பற்றி. ஸோ பாத்தீங்கன்னா இப்போ சமீபமா வந்து அவர் ஒரு வழக்குரைஞர், 50 ஆண்டு காலமாக அரசியலில் இருக்கக்கூடியவர், பலமுறை அதிகாரத்தில் இருந்தவர், திமுகவில் இப்போது பொதுச் செயலாளராக இருக்கிறார். இப்போ சமீபமா இடி ரைடு நடந்தது அவருடைய இல்லத்தில், காட்பாடியில் அவருடைய இல்லத்தில் வந்து 2 அறைகள் உடைக்கப்பட்டதாகவும், பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும், பல கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டதாகவும், இதுக்கு முன்னாடி 2019 வந்து இப்போ ஓட்டுக்காக பணம் கொடுக்கறதுக்காக பிடிபட்டதாக சொல்றாங்க. ஸோ பாத்தீங்கன்னா இப்போ அவருக்கு மிகுந்த அதிருப்தி ஆக்சுவலி வேலூர்ல. இந்த பதிவு எதுக்காக நாமனா ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த பதிவு நான் பதிவு செய்யறேனே. பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவருடைய சொத்து மதிப்பு பார்த்தா கிட்டத்தட்ட 10,000 கோடியிலிருந்து 20,000 கோடி ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு சாதாரண பின்புலத்தோடு இருந்தவர் தான் துரைமுருகன் அவர்கள். பாத்தீங்கன்னா அவர் வந்து எம்ஜிஆர் தான் படிக்க வச்சதா சொல்றாங்க. ஒரு பின்புலம் ரொம்ப பெரிய பேக்ரவுண்ட்லாம் கிடையாது. அதற்கு பிறகு கலைஞருடன் இணைந்து அவர் அரசியலில் 50 ஆண்டுகளுக்கு மேல் இப்போது பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருடைய மகன் கதிரானந்த் அவர்களும் கிட்டத்தட்ட 8 வருஷமாக அவரும் எம்பியாக இருக்கிறார். தற்போது பிரசன்ட் எம்பியா இருக்கார். இப்ப பாத்தீங்கன்னா இவங்களுக்கு என்னன்னா, இவங்க வேலூர் தொகுதியில மனுக்கள் கொடுத்தா துரைமுருகன் அவர்கள்ட்டையும் மற்றும் அவருடைய மகன் கதிரானந்த்டையும் மனுக்கள் கொடுக்கப்படும் போது மனுவே வாங்க மாட்டாங்க. இவர் பாத்தீங்கன்னா இவரு 2019 சட்டமன்ற தேர்தலே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்டர்ல தான் இவர் ஜெயிச்சிருக்காரு. இவர் வந்து ஒவ்வொரு முறை வந்து ஓட்டு வந்து எண்ணும் போது இவர் வந்து டவுன்ஃபால் வரும்போதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய திமுகவினரே பட்டாசு வெடித்து கொண்டாடினாங்க. இவருடைய தோல்வி வரும்னு அவங்க நம்பி இருந்தாங்க. அதாவது மக்களுடைய அதிருப்தியை அவ்வளவு சம்பாரிச்சு வச்சிருக்காரு. அதனால கடைசியில பார்த்தா பார்டர்ல ஒரு 750 ஓட்டு, அதுவுமே திமுக என்கிற ஒரு பிராண்ட் இருந்ததுனால திமுகவுக்கு விழுந்த ஓட்டு அது அப்படின்னு சொல்றாங்க. இவர் 750 ஓட்டுல தான் வந்து வின் பண்ணிருக்காரு, பார்டர்ல தான் வின் பண்ணிருக்காரு. சரி, இவ்வளவு கோடிகள் சம்பாரிச்சார்ல. இப்ப பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, மண் வளத்தை இவர் சுரண்டியதாக கரிகாலன் என்ற ஒரு நபரிடம், ஒரு கான்ட்ராக்டர், அவர்கிட்ட இருந்து இவர் வந்து கமிஷன் பல நூறு கோடி ரூபாய் கமிஷன் வாங்கியதாகவும், பல ஆயிரம் கோடி ரூபாய் கமிஷன் பெற்று கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மண் 4500 கோடியிலிருந்து 5000 கோடிக்கு மேல் அங்கு மண் வளங்கள் சுரண்டப்பட்டிருப்பதாகவும், இதை உறுதி செய்வதற்கு இஸ்ரோ மேப்பிங் மற்றும் ஐஐடி ப்ரொஃபஸருடைய அறிக்கை சயின்டிபிக் எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணிருக்காங்க இந்த விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அதாவது நமது மண் வளங்கள் அவ்வளோ 5000 கோடி ரூபாய்க்கு மேல் சுரண்டப்பட்டிருக்கின்றது. அதெல்லாம் யார் பாக்கெட்டுக்கு போயிருக்கு அப்படின்னு பார்த்தா திரு துரைமுருகன் அவர்களுடைய பாக்கெட் தான் போயிருக்குன்னு சொல்றாங்க. இப்போ ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஐடி ரைடு, இந்த இடி ரைடு வந்த பிறகு அவர் 2 நாட்களுக்கு முன்பு டெல்லிக்கு சென்றதாகவும், ஜெகத் ரட்சகன் அவரும் ஒரு கல்வி தந்தை, இவர்கள்லாம் வந்து ரொம்ப தூய தூய உள்ளம் படைத்தவர்கள். இவர்கள் பாத்தீங்கன்னா வந்து ஒரு சொத்துக்கள் எல்லாமே வந்து 10,000 கோடிக்கு மேலதான். திரு ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா பல college, dental college, medical college, engineering college, Tagore engineering college, பல ஹோட்டல்கள், கிரீன் பார்க், அக்கார்ட், இப்படி வந்து பேர் வந்து ஊர்ல தெரியாத நிறைய ஹோட்டல்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட சொத்து பத்துக்கள் எல்லாம் ஊழலில் சம்பாதித்த சொத்துக்கள். அவரை அழைத்து பேசி இந்த விஷயத்துக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும்பா, வந்து ரொம்ப தலைவலியா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே ஜெகத் ரட்சகன் அவர்களை வந்து இன்கம் டாக்ஸ்ல டெல்லியில போய் பாக்குறதுக்காக அரசாங்க, நான் சொல்லல, மூத்த பத்திரிகையாளர் சொல்றாரு, எவிடன்ஸோட நான் சொல்றேன், இன்னைக்கு நைட்டு கிளம்புறாரு அவரு, 2 நாளுக்கு முன்னாடி டெல்லிக்கு போறாரு. அதுவும் அரசாங்க பணத்தில், அந்த டிக்கெட் கூட வந்து அரசு பணத்துல தான் வந்து டிக்கெட் போட்டு அப்பாவும் மகனும் அங்கு சென்று டெல்லியில் முக்கியமான அதிகாரிகளை சந்தித்து இந்த விஷயத்திற்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி அதற்காக தான் போயிருக்காங்க. அதாவது மக்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வுக்கு வரணும். அதனால நான் சொன்னேன், குறுநீல மன்னர் ஆட்சி நடைபெறுகின்றது. இப்போ இவர்களெல்லாம் யாரு தட்டி கேட்கறது? இப்ப செந்தில் பாலாஜி பாத்தீங்கன்னா பல நூறு பேர்கிட்ட கண்டக்டர் வேலைக்காகவும் டிரைவர் வேலைக்காகவும் பல லட்சம் ரூபாய் பணம் கடன் வாங்கி நகைகளை விற்று அடமானம் வைத்து உயிரை பணயம் வைத்து கொடுத்த பணம், எப்படியாவது ஒரு அரசாங்க வேலை கிடைக்கும், ஒரு கண்டக்டர் வேலை கிடைக்கும், ஒரு டிரைவர் வேலை கிடைக்கும், அதன் மூலமா நம்ம ஒரு வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பல ஏழை பாழைகளுடைய வயிற்றில் அடித்து அவர்களுக்கெல்லாம் பரமநாமம் போட்டார். அந்த வயித்தெரிச்சல் தான். அதாவது என்ன சொல்றது, அவர் சிறைக்கு சென்று வெளியே வந்த உடனே அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. அதே அதிமுகவில செந்தில் பாலாஜி இருக்கும்போது இதே முதல்வர் தான் அவரை பெரிய ஊழல்வாதி என்று அப்படியே காரி மொழிந்தார்கள். வெளியே வந்த உடனே அவருக்கு மந்திரி பதவி கொடுக்கப்பட்டது.
KN Nehru அவர் காவேரி ஹாஸ்பிட்டல் ஒரு சாதாரண மிளகாய் மண்டி வைத்திருந்தாராம். மிளகாய் மண்டி வைத்திருந்தவர் இப்போது பாத்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி சொத்துக்கு அதிபதி. காவேரி ஹாஸ்பிட்டல் இங்கே இல்ல, சென்னையில இல்ல, திருச்சி எல்லா ஊர்களிலும் அவர்தான் நடத்தி கொண்டிருப்பதாகவும், இது போல அவர்கிட்ட வேலை செஞ்சவர் தான் நெப்போலியன் அவர்கள் உதவியாளராக. அவருக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அமெரிக்கால வந்து 100ல இருந்து 1000 ஏக்கர் சொத்து இருக்கு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எங்க இருந்து சம்பாதிச்சது? எல்லாம் நம் நாட்டு மக்களை, அறியாமையில் இருக்கும் நம் மக்கள் அதன் மூலமாக ஊழலில் சம்பாதித்த பணம் அவ்வளவும். அதே போல திரு பொன்முடி அவர்கள், திரு ஏவா வேலு, இவர்கள் எல்லாமே கல்லூரி கல்வி தந்தை, எல்லாருமே பெரிய பல இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, அதுல பல ஆயிரம் மாணவர்கள் படிக்கிறாங்க. திரு துரைமுருகன் அவர்கள் வந்து இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குதுல்ல, நான் கரைபடியாதவன், எந்த தவறும் என்கிட்ட கிடையாது அப்படின்னு ஒரு வாயை திறந்து சொல்லல, சொல்ல மாட்டாரு, அவரால் சொல்லவும் முடியாது. இதற்கெல்லாம் யார், இந்த பூனைகளுக்கெல்லாம் யார் மணி கட்டுவது? அதற்கான நேரம் வந்து விட்டதுன்னு தான் சொல்வேன் நான். அதாவது இவர்கள் மதவாதத்தை எதிர்க்கிறோம், பாசிசத்தை எதிர்க்கிறோம், மோடியை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சமா பாதகத்தை செய்து கொண்டிருந்தால் நாடு பொறுக்காது, பிரபஞ்ச பேராற்றல் பொறுக்காது. இதற்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். உப்பு தின்னா தண்ணி குடிச்சுதான் ஆகணும். அதாவது இந்துத்துவா எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கேடயத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வரணும், அவர்கள் அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு கேடயத்தை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் நாட்டை ஆள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நான் கேட்கிறேன் ஒரே ஒரு விஷயம்தான், நீங்க வந்து பாஜகவை பாசிச மதவாத சக்தி சொல்றீங்க, ஓகே. எதனால சொல்றீங்க மதவாத சக்தின்னு? மிக முக்கியமாக பாத்தீங்கன்னா பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, அதற்கு பிறகு ஓகே குஜராத் கலவரம் ஏற்பட்டது. இது ரெண்டத்தை வச்சுதான் நீங்க வந்து மதவாத சக்தின்னு சொல்றீங்க. சரி, நான் என்ன கேட்கிறேன், திமுகவினரை பார்த்து பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுக்கு பிறகுதானே நீங்க கூட்டணி வச்சுக்கிட்டீங்க, பாஜகவுடன் நீங்கள் கூட்டணி வைத்துக் கொண்டீர்களா இல்லையா? வரலாறு இதை சொல்லும், வரலாறு இதை சொல்லும். அதே போல குஜராத் கலவரம் நடக்கும்போது உங்களுடைய கூட்டணி ஆட்சி தொடர்ந்ததே, நீங்க அவர்களோட தான் இருந்தீங்களே, அப்போது எங்கே சென்றது இந்த மதவாதம்? இந்த மதவாதம் மதவாதம் மண்ணாங்கட்டி வாதம் சொல்லி எங்க மக்கள் எல்லாம் முட்டாளாக்கி எங்கள் மக்களை ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள். பொறுத்தது போதும், பொங்கி எழு தமிழான்னு நான். நாங்கள் எல்லாம் மடையர்கள் கிடையாது. எங்கள் ரத்தத்தை, என் மண்ணை, என் மக்களை சுரண்டி தின்றதெல்லாம் போதும். உங்களுக்கான நேரம் வந்துவிட்டது, நீங்கள் வெளியேறுவதற்கான நேரம் வந்துவிட்டது. ஆனா எவ்வளோ பெரிய ஒரு அவக்கேடு, அவமானம். ஆண்டு கொண்டிருக்கும் அரசு, அரசின் பொதுச் செயலாளர் வீட்டுக்கு ஈடு ரெய்டு போகுதுனாவே எப்பேற்பட்ட ஒரு அவக்கேடு, அவமானம். இதுல வேற அவருக்கு டெபுட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடுக்கப்பட்டது மிகுந்த அதிருப்தியில் இருக்கிறதாக கேள்விப்படுறேன் திரு துரைமுருகன் அவர்கள். அப்போ இவருக்கெல்லாம் துணை முதல்வர் கொடுத்தா நாடு ஐயோயோ கேட்கவே வேணாம். நாமெல்லாம் துண்டை காணோம் துணியை காணோம் தான் ஓடணும். நாமெல்லாம் அம்மனமாக கவலையே படமாட்டாங்க. இவருக்கெல்லாம் துணை முதல்வர் கொடுத்தா நாடு என்னத்துக்கு ஆகுறது? அப்பேற்பட்ட ஊழல் பெருச்சாளிகள், ஊழல் பெருச்சாளி. யார் காசு? 10,000 கோடியிலிருந்து 20,000 கோடி லண்டனில் ஹோட்டல், இதெல்லாம் ஹோட்டல். இங்க பிடிபட்டு விட்டா அங்க வந்து போய் செட்டில் ஆயிருவாரு, அவங்க மகன் கதிரானந்த் செட்டில் ஆயிருவாரு அப்படிங்கிறாங்க. யார் கேட்பது? மக்கள் எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். இதுல வேற நிறைய பேர் 200 சீட் நாங்க கண்டிப்பாக ஜெயிப்போம், வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை. என்ன வாய்ப்பில்லை? பார்க்க தான் போறீங்க. இது சத்தியமாக நடைபெறும். திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல 200 சீட்டு ஜெயிக்க மாட்டீங்க. வரும் காலத்தில் 200 சீட் டெபாசிட் இழக்க வைப்போம். இப்ப பாத்தீங்கன்னா பாஜகவினர் இந்த வீடியோ பாக்குறவங்க, நான் என்னோட சின்சியர் ரெக்வெஸ்ட் என்னன்னா, முதல்ல நான் ஒரு ட்ரெயினர், நான் ஒரு பயிற்சியாளர், ஆழ்மனம் சம்பந்தமாக ஒரு உளவியல் பயிற்சியாளர். நீங்க என்ன பண்ணணும் எல்லாருமேனா, பாஜக கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத நீங்க முதல்ல நம்பணும். நீங்க அதற்கான வேலைகளில் நீங்கள் ஈடுபடணும், நம்பிக்கையுடன் ஈடுபடணும். அதாவது man is program to say நோன்னு சொல்லுவேன். நீங்க ஏதாவது ஒரு அப்ரோச் பண்ணி பாருங்களேன், யாரையாவது ஒரு வேலையோ ஏதோ ஒரு ஆப்ளிகேஷன் வச்சு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து மேன், ஒரு ஹியூமன் பீயிங் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இல்ல முடியாது, நடக்காது, சாத்தியம் இல்ல, அப்படிதான் அவன் சொல்லுவான். அதனால நாங்க மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜில என்ன சொல்லி தருவோம், மார்க்கெட்டிங் பண்றவங்களுக்கு, you ask for 7 times he will say no, but on the 8th time he will say yes, because he's been designed and programmed. மனிதன் அப்படிதான் இருப்பான். இங்க முடியாது, நடக்காது, வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பில்ல ராஜா, கதறிக்கிட்டே கிடங்கடா, கதறிக்கிட்டே இருங்க, முடியாது, வர முடியாதுன்னு விட்டு வைத்திருக்கிறார்கள். இவர்கள் செய்த ஊழல் பெருச்சாளிகளை விட்டு வைத்திருக்கிறார்கள். இதுல வேற இப்போ கவர்னர் RN Ravi மீது இன்று திமுகவினர் போராட்டம் நடத்துகிறார்களாம். சத்தியமாக சொல்றேன், 4 ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்க அவருக்கும் இவருக்கான போர், ஒரு ஆளுநருக்கும் திமுகவினருக்கும் இடைப்பட்ட ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கு. இப்படியே போயிட்டே இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், அவரை திரும்ப பெற வேண்டுமாம். அவரை திரும்ப பெற மாட்டார்கள். இந்த ஆட்சி கலைக்கப்படும். அதற்கான ஒரு விஷயங்கள் தான் நடைபெற்று கொண்டிருக்குன்னு சொல்வேன் நான். முழுமை பெறாது. 5 ஆண்டுகள் திமுக முழுமை பெறாது, இதே போக்குல போயிட்டே இருந்தா. இப்ப பாத்தீங்கன்னா ஒண்ணும் கிடையாது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை, எல்லா கட்சிகளும் கொந்தளிக்கிறாங்க, எல்லாரும் போராடுறாங்க. இதுல திமுகவோட கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியோடைய கே பாலகிருஷ்ணன் அவர்கள் இப்போ ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன போராடுறதுக்கு ஏதாவது வந்து ஒரு எமர்ஜென்சி போட்டிருக்கீங்களா, ஏதாவது சட்டம் போட்டிருக்கீங்களா, போராடவே கூடாதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
வரவேற்கிறேன், வரவேற்கிறேன். அதாவது அந்த ஞானசேகரன் என்பவர் மீது கிட்டத்தட்ட 15ல இருந்து 20 கேஸ் இருக்குங்கிறாங்க. ஆல்ரெடி அவர் மேல வந்து திருட்டு வழக்கெல்லாம் இருக்குங்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் எப்படி ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி, ஒரு என்ன சொல்றது, டீம்டு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டிக்குள்ள எப்படி வந்து சர்வ சாதாரணமாக போய் இப்படிப்பட்ட ஒரு அல்பமான வேலையை செய்ய முடியும்? அப்போ காவல்துறை எங்க இருக்கு? காவல்துறை இப்ப அதே மாதிரி அண்ணா நகர்ல வந்து ஒரு பாலியல், ஒரு 10 வயது சிறுமி வந்து பாலியல் கொடுமை செய்யப்பட்டு அந்த வழக்கு பதிவு செய்யவே படல, அதற்கு வந்து கம்ப்ளைண்டே எடுக்கவே இல்லை. அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்டே எடுக்காதனால கோயம்பேடு போலீஸ் ஸ்டேஷன் முயற்சி பண்ணியிருக்காங்க, அங்கேயும் எடுக்கல அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து. அதனால நீதி அரசரே தானாக முன் வந்து அந்த பெண்ணிற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று அந்த வழக்கை எடுத்ததாக நான் கேள்விப்படுகிறேன். அதற்கு இவர்கள் திமுகவினர் மேல்முறையீட்டுக்கு சென்றிருக்கிறார்களாம். அப்போ இங்க பாத்தீங்கன்னா போதை கலாச்சாரம். முதல்வர் என்ன சொல்றாரு? போதையின் பாதையில் செல்லாதீர்கள்ன்றார். ஆனா கட்டுப்பாட்டை இழந்து போய்கிட்டே இருக்கே நாளுக்கு நாள். இப்ப ஒண்ணும் இல்ல, ஹைகோர்ட்ல பாக்குறோம், ஒரு ஊர்ல வந்து அட்வொகேட்டை வெட்டுறாங்க, சர்வ சாதாரணமா நடக்குது. இங்க வந்து சாதாரணமாக கொலை கொள்ளை கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றது. அப்போ ஒரு என்ன சொல்றது, ஒரு கட்டுப்பாடே கிடையாது, யாருக்கும் எந்த பயமும் கிடையாது. காவல்துறை ஏவல் துறையாக செயல்படுதுன்னு சொல்லுவேன். யார் வந்து திமுகவுக்கு நெருக்கமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சாதகமாக செயல்படுகின்றது. அப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அதான் சொல்லுவாங்களே, திமுக வந்தாவே இந்த ஒரு அராஜகம் இருக்கும் அப்படின்னுவாங்க. அவர்கள் தொடர்ந்து ஆட்சி அமைத்த ஒரு சரித்திரமே கிடையாது. 5 வருஷம் ஆட்சி அமைப்பாங்க, பல வாட்டி கலைக்கப்பட்டிருக்கின்றது. பாத்தீங்கன்னா அதிமுக வந்து 2 முறை அவர்கள்லாம் ஆட்சி அமைத்திருப்பார்கள். நமது பாரத பிரதமர் 3 முறை. இவர்கள் சொல்றாங்கல்ல பயங்கரமா, இல்ல மதவாத சக்தி, மண்ணாங்கட்டி சக்தி அப்படின்னு சொல்றாங்கல்ல, எல்லாம் ஹம்பக். இவர்கள் வந்து ஒரு கண் துடைப்பு செய்கிறார்கள், மக்களை முட்டாளாக்குகிறார்கள் சொல்லுவேன் நான். ஒருத்தர்லாம் போடுறாரு, நான் அரசாங்க துறையில் பணிபுரிகிறேன், நான் கல்வித்துறையில் பணிபுரிகிறேன், எனது குடும்ப ஓட்டு எப்போதும் திமுகவுக்கு தான். போடு போடு, உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, நீ போடு, நீயா போய் படுகொள்ள விழணும்னு முடிவு பண்ணிட்டா நீ போட்டுட்டே இரு, ஒன்னும் ஆக போறது இல்ல. நிச்சயமாக மக்கள் மாறுவார்கள், நீங்களாம் போட்டுக்கோ, மக்கள் மாறுவார்கள். நான் சொல்றேன், 2026 பாஜக உறுப்பினர்கள் பாக்குறவங்களாம் இந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணுங்க. முதல்ல நம்பிக்கையோட வேலை செய்யுங்க, நம்பிக்கையோட பாடுபடுங்க, நிச்சயம் தாமரை மலர்கின்றது. 2026இல் பாஜக ஆட்சி அமைக்கின்றது தமிழகத்தில். ஒரு மிகப்பெரிய வரலாறு அது. இப்ப ஒரு மூத்த பத்திரிகையாளர்லாம் சொல்றாரு, நான் வந்து கரெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அவரை. 2036ல பாஜக ஆட்சி அமைக்குன்றார். சார், அவ்வளவு நாள் தாங்காது சார் நம்ம நாடு. தயவு செஞ்சு நீங்க வந்து அரசியல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பயங்கரமா நீங்க வந்து டிப் ஆஃப் the ஃபிங்கர்ல நீங்க அரசியல்லாம் எல்லாத்தையும் வச்சிருப்பீங்க. ஆனா ஒண்ணு, தயவு செய்து அத்தனை ஆண்டுகாலம் இன்னும் 12 வருஷம் 11 வருஷம் நாடு தாங்காது சார். இவங்கள்ட்ட போனா மொத்தத்தையும் சுரண்டிட்டு விட்டுருவாங்க. வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பவர்களோட நிலையில யோசிச்சு பாருங்க. என்ன முன்னேற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம்னு. இப்போ 1000 ரூபாய் 2500 ரூபாய் கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பொங்கல் தொகுப்பு வந்து 2500 ரூபாய் கொடுத்து கரும்பு எல்லாம் கொடுத்து எல்லாம் கொடுத்தாரு. உங்களால 1000 ரூபாய் கொடுக்க முடியல இப்போ. ஏன்னா கேட்டா வந்து உங்களுக்கு ஃபண்ட் இல்லைங்கிறீங்க, மத்திய அரசு கொடுக்கலங்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது கடன் வந்து அவர் கடைசியாக விட்டு சென்ற போது 4 லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட இருந்ததுன்னு நினைக்கிறேன். இப்ப வந்து பார்த்தா 9 லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்கு. அப்போ இந்த 3.5 வருஷத்துல 9 லட்சம் கோடி ரூபாய் கடன். இதுல வந்து நிறைய நீங்க வந்து சலுகைகள் கொடுக்கறதாக நீங்க சொல்றீங்க, மத்திய அரசு கொடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க. எப்படி கொடுப்பாங்க? வாயில போட்டா எப்படி கொடுப்பாங்க? குடும்பங்களுக்கு இப்ப சொல்றேனே, குடும்ப ஆட்சி மன்னர் ஆட்சி அப்படின்னு சொல்றேன். இங்க மழை பெஞ்சா வந்து சும்மா சாதாரண ஒரு மணி நேரம் மழைக்கு வந்து குளங்குட்டியா நிக்குது ஒரு சிட்டியில. கேட்டா மழை நீர் வடிகால் வாயெல்லாம் அவ்வளோ அவ்வளவு சூப்பரா வந்து நாங்க நியமிச்சிட்டோம், நாங்க வந்து அவ்வளவு சூப்பரா நாங்க இது பண்ணிட்டோம், ஒரு சொட்டு தண்ணி நிக்காதுன்னு. நீங்க குளங்குட்டியா நிக்குது சிட்டியில, பிரைம் சிட்டியில. அதனால பாஜகவினருக்கு நான் முக்கியமா சொல்றது என்னன்னா, நடக்கும், முடியும், சாத்தியம், சாத்தியப்படாத சாத்தியப்படுத்தியிருக்கோம். நீங்க வந்து நம்பிக்கையோட செயல்படுங்க. முதல் நம்பிக்கை தான். இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து சாட்டையால் அடித்துக் கொண்டதை பயங்கர கிண்டல் பண்ணாங்க. அதுல வேற ஒரு மூத்த ஒரு நடிகர், நகைச்சுவை நடிகர் அவர் மிகுந்த ஒரு என்ன சொல்றது, அவருக்கு ஏதோ கட்சியில பொறுப்பு கொடுக்கலையா, அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையா என்னன்னு தெரியல, எப்போதும் திரு அண்ணாமலை அவர்கள் மீது கொந்தளித்து கொண்டே இருப்பார். அவரெல்லாம் சொல்றாரு, யார் அண்ணாமலையை நியமித்தார்களோ அவங்க தான் சவுக்கால அடிச்சுக்கணும், அவங்க தான் சாட்டையால அடிச்சுக்கணுங்கிறார். உங்களை மாதிரி ஆட்கள்லாம் இருந்தா சத்தியமா சொல்றேன், நீங்க எல்லாம் பாஜக விட்டு தயவு செஞ்சு வெளியேறுங்க. ஏன்னா பாஜக இப்போது 18.5% ஓட்டு, 18.5% ஓட் வந்து கெயின் பண்ணிருக்கு லாஸ்ட் எலெக்ஷன்ல. பாஜக வளர்ந்திருக்கிறது. அதுல சொல்றாரு ஒருத்தருக்கு, பாஜக வளர்ந்திருக்குன்னு சொல்லும்போது, வளர்ந்திருக்கு, நான் சேவ் பண்ணிட்டேன். பண்ணிக்கோங்க, அதாவது கதறிக்கிட்டே இருங்க. 200 200 200 200 சீட்டில் நான் பாஜக உறுப்பினர்கள் இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு சொல்றேன், திமுகவை 200 சீட்டு டெபாசிட் இழக்க வைக்கணும். அதை ஒவ்வொருத்தரும் வந்து அவ்வளவு தீவிரமாக செயல்பட வேண்டும். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நிச்சயமாக 2026ல தாமரை மலருது, அதை யாராலையும் மாற்றவே முடியாது. அதாவது ஒரு உதாரணம் சொல்றேன், ஏன் முடியாது அப்படின்றதுக்கு, ஒரு மனிதன் வந்து உளவியல் ரீதியாக 14 வயசுக்கு முன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா உன்னால முடியாது, you can't அப்படின்னு சுமார் 1.5 லட்சம் முறை கேட்பதாக சயின்டிபிக்கலி ப்ரூவன்.
அப்போ அவன் ஜீன்ல என்ன இருக்கு? முடியாது. ஒரு விஷயம் ட்ரை பண்றான், பெரிய விஷயம் ட்ரை பண்றான், நடக்காது. இப்ப சொந்தக்காரங்களாம் நீங்க ஏதாவது ஒரு முயற்சி செய்யறேன்னு சொல்லி பாருங்களேன், அதெல்லாம் சாத்தியம் இல்லப்பா, இப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா உலகம் அப்படிதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. சுமார் 90% மக்கள் வந்து நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல தான் இருப்பாங்க. 10% ரொம்ப ஜாஸ்தி, 10% அவங்க தான் பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருப்பாங்க. அவங்க தான் முடியும், சாத்தியப்படுத்த முடியும், அவர்கள் தான் சாதனையாளர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால உளவியல் ரீதியாகவே ஒருத்தன் ஜீன்ல வந்து இது நடக்காது, சாத்தியப்படாது, முடியாது, நிச்சயமாக இது சாத்தியமாகும். அந்த மூத்த பத்திரிகையாளருக்கும் நான் சொல்றேன், தயவு செய்து இனிமேல் அடுத்த முறை 2036ன்னு சொல்லாதீங்க. 2026இல் நிச்சயமாக பாஜக, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும். திமுகவினர்லாம் பாத்தீங்கன்னா பெருமைப்பட்டுக் கொள்ளலாம், மார்த்தட்டி கொள்ளலாம். எதற்காக பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக இப்போது திகழ்ந்து கொண்டிருக்கிறது எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு மார்த்தட்டி பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். அதே போல ஊழலில் திளைத்த மாநிலமாக, எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், ஊழலில் திளைத்த மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறதுல பெருமைப்பட்டுக்கலாம். அதாவது எலெக்ஷன் வரும்போது இவர்கள் ரெண்டு அசரத்தை பயன்படுத்துவாங்க. ஒன்னு, மதவாத சக்தியை நாம் புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல பணம் கொடுப்பது. நான் என்ன சொல்றேன், பணம் கொடுத்தால் வாங்கிக் கொள்ளுங்கள், எவ்வளவு கொடுக்குறாங்களோ வாங்கிக்கோங்க. அதை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு கிடையாது. பணத்தை பெற்றுக்கொண்டு, ஏன்னா அது உங்களுடைய பணம், அது உங்களுடைய வரி பணம், உங்களிடமிருந்து சுரண்டப்பட்ட இந்த மாதிரி வந்து மண் வளங்கள்ல இருந்து சுரண்டப்பட்ட பணம், இது மாதிரி வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டு வளங்கள் இருக்குல்ல, அதை சுரண்டி எடுத்த பணம் அது. அதனால் தயக்கம் இல்லாமல் வாங்கி கொண்டு பெற்றுக்கொண்டு உங்களுக்கு யார் சரியான நபர் என்று உங்கள் மனதிற்கு படுகிறாரோ அவருக்கு ஓட்டளியுங்கள். நியாய தர்மமாக அவருக்கு ஓட்டு போடுங்க. அப்போது நல்ல விஷயங்கள் நடைபெறும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நாடு சுதந்திரம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பல தியாகங்களை கப்பலோட்டிய தமிழன், வ.உ. சிதம்பரனார் போன்ற பல தியாகிகள் அவர்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்தார்கள். அவர்கள் உயிரை துச்சமென மதித்தார்கள். அதனால் நாம் இன்று சுதந்திரமாக பிரிட்டிஷாரிடமிருந்து சுதந்திரம் பெற்று இந்தியாவில் சுதந்திரமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போல அந்த வெள்ளையனை வெளியேறு என்று நாம் சொன்னோம் இல்லையா, இப்போது திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த திராவிட மாடல் ஆட்சியை நாம் அகற்ற வேண்டும், அந்த துர்சக்தியை நாம் அகற்ற வேண்டும் என்று என்னுடைய பாஜகவில் உறுப்பினராக இருக்கிற அனைவருக்கும் நான் சொல்றேன். அதை ஒரு உறுதிமொழியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்களை நாம் வெளியேற்ற வேண்டும். இந்த திராவிட மாடல் ஆட்சி இன்னும் தொடர்ந்ததுன்னா நாடு தாங்காது. அவர்கள் வெளியேற வேண்டும். நிச்சயம் அதற்கான காலகட்டம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. சொல்றவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், உங்களால முடியாது, தாமரை மலராது, முடியாது, நடக்காது, சாத்தியம் இல்ல சொல்றவங்க இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருங்க. கதறுபவர்கள் கதறிக்கொண்டே இருக்கட்டும்.
சாத்தியமாகும் போது அவர்கள் கண்டு பிரமித்து போவார்கள். இதற்கு மேல நாம செயல்பாட்டில் தான் நம்ம காமிக்கவே முடியும். நிச்சயமாக 2026 இது நிச்சயமாக ஒரு மாற்றத்திற்கான ஒரு வரக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமாக இருக்கும். இந்த திராவிட மாடல் ஆட்சியை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அகற்றுவோம். எங்க பார்த்தாலும் இந்த ஆட்சியின் அவலம் பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் ஊழல். ஒரு சாதாரண டிரான்ஸ்பர் வாங்கணும், ஒரு அரசு துறையில பணிபுரிகிற ஒரு சாதாரண டிரான்ஸ்பர் வாங்கணும் 5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் ரூபாய். ஒரு வைஸ் சான்சலர் போஸ்ட் வாங்கணும் 40ல இருந்து 50 லட்சம் ரூபாய். ஒரு சான்சலர் போஸ்ட், முக்கியமான ஒரு போஸ்ட் வாங்கணும், நியமிக்கப்படணும் 1 கோடி ரூபாய். லஞ்சம் லஞ்சம் லாவண்யம், எதை லஞ்சம் கொடுத்தால் எல்லாம் இங்கு சாத்தியம், அனைத்திலும் லஞ்சம். இப்ப பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள், நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு பாரத பிரதமராக பாத்தீங்கன்னா அகதிகளாக பல பேர் வந்து வெளிநாட்டுக்கு வந்து முயற்சி பண்ணியிருப்பாங்க, வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க. அங்க போய் தவறான ஒரு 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 ஏஜென்ட் மூலமா போய் பல பல ஆயிரம் மக்கள் மாட்டிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவர்கள் எல்லாம் மீட்டு கொண்டு வந்தது பாத்தீங்கன்னா மத்த எந்த நாட்டிலையும் வந்து அந்த மாதிரி ஒரு ஆக்ஷனை எடுக்கவே இல்லை இந்த அகதிகளாக போய் மாட்டிக்கொண்டவர்களை. ஆனால் நமது பாரத பிரதமர் அவர்கள், இது ப்ரூவன் ரெக்கார்ட், அவர்களை மீட்டு அந்த எம்பசியில பேசி, அந்த கண்ட்ரியோட எம்பசியில பேசி அவர்களை மீட்டு நமது இந்தியாவிற்கு, நமது தமிழ்நாட்டிற்கு பல ஆயிரம் மக்களை கொண்டு வந்திருக்கிறார். எக்கனாமிக்கலி பாத்தீங்கன்னா இப்போ நிறைய ஒரு நிதியமைச்சர் வந்து, நானும் நாட்டுக்கோட்டை நகரத்தார், அவரும் நாட்டுக்கோட்டை நகரத்தார். அவர் பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமா வந்து கழுவி ஊத்துவார். இல்ல பயங்கரமா இது வந்து இப்போ மோடி ஆட்சியில் வந்து ரொம்ப ஒண்ணுமே இல்ல, பினான்சியலி குரோத்தே இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே பல ஆயிரம் கோடி லஞ்ச ஊழல் பெற்றதாக அவர் வந்து ஒரு கேஸ்லாம் இருக்கு. பாத்தீங்கன்னா GDP, as per GDP record படி பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு 25% economically India has grown. India வளர்ச்சி அடைந்திருக்கிறது. 25% பாரதம் முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. அதனால் பாஜக தோழர்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, நாம் அனைவரும் ஒன்றிணைவோம், ஒன்றிணைந்து பாடுபடுவோம், நம்பிக்கையுடன் பாடுபடுவோம். மாற்றம் நிச்சயம், மறுமலர்ச்சி நிச்சயம். 2026 பாஜக ஆட்சி அமைக்கின்றது, ஆட்சி பீடத்தில் அமர்கிறோம். பாரத் மாதா கி ஜெய், மோடி கி ஜெய், ஜெய்ஹிந்த். உளவியல் சார்ந்து நானும் சில புத்தகங்களை எழுதியிருக்கேன். அது வந்து இப்போ என்ன புதுசான ஒரு ஆடியன்ஸ் பார்க்குறீங்க, இப்போ புது சப்ஸ்கிரைபர்ஸ், புது சேனல், அதனால என்னை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. நான் எழுதிய முதல் புத்தகம் ஆழ்மனமும் அதன் அபரிமித ரகசியங்களும், குக்கு எஃப்எம்ல available. Lakhs and lakhs of people படிச்சிருக்காங்க இந்த புத்தகத்தை வந்து. ஸோ சப்கான்ஷியஸ் மைண்டை பத்தி இந்த புத்தகம் பேசுது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆழ்மன சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த புத்தகத்துல வந்து நான் ரொம்பவே ஒரு குறிப்பிட்டு எழுதியிருப்பேன். ஸோ அதே மாதிரி அடுத்த புத்தகம் உளவியல் ரீதியாக பணமே பணமே ஓடோடிவா, எப்படி நம்ம வந்து பணத்தை கையாளணும், அப்படி ஒரு எப்படிலாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஸ்பெண்ட் த்ரிஃப்ட், இந்த மாதிரி ஒரு நிறைய சைக்காலஜியா என்னென்ன விஷயங்களை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது இந்த புத்தகத்தை வந்து சொல்லியிருப்பேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூன்றாவது புத்தகம் பார்த்தீங்கன்னா பேராற்றல் படைத்தவர்களே எழுந்திருங்கள். அது வந்து ரொம்ப மோட்டிவேட்டிங்கான ஒரு புக்கு. யாரெல்லாம் சோர்வா இருக்காங்களோ வாழ்க்கையில வந்து அந்த புத்தகங்கள் வாங்கி படிக்கும்போது மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நான்காவது நான் எழுதிய ஒரு சினிமா நாவல். இது வந்து ஒரு நாவல் பேஸ்டு, ஒரு 3 பெண்களை பத்தி ஒரு நாவல் எழுதியிருப்பேன். அனிதா, பத்மா, பிருந்தா அப்படிங்கிற ஒரு நாவல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒரு லைஃப்ல வந்து எப்படி வந்து நாம என்னெல்லாம் ஒரு பெண்களை சந்திக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத இந்த புத்தகம் சொல்லும். அடுத்தது மேசிவ் ஹிட்டான புக் பாத்தீங்கன்னா என்னோடது கோடிக்கணக்கான ரூபாயை ஆழ்மனதை இயக்கி அடைவது எப்படி. இது மேசிவான ஹிட்டு. இந்த புத்தகம் எல்லாம் பாத்தீங்கன்னா குக்கு எஃப்எம்ல இருக்கு. இது வந்து ஹார்ட் காப்பி வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறவங்க ஹார்ட் காப்பீஸ் வந்து ஃப்ளிப்கார்ட்ல அவைலபிள் இருக்கு, அமேசான்ல அவைலபிள் இருக்கு. இல்ல வாட்ஸ்அப் எண்ணம் கொடுக்கப்பட்டிருக்க வாட்ஸ்அப் எண்ணில் வந்து தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்பட வேண்டும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு மனோநிலை இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி படிப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக நான் எழுதிய புத்தகம் செல்வந்தர்களின் ஆழ்மன ரகசியங்கள். ஸோ இதுவுமே வந்து ஒரு எல்லாமே based of subconscious mind and எண்ணங்களை வளமையாக்குங்கள். இதுவும் ஒரு பெரிய ஒரு ஹிட்டான ஒரு புக்கு. ஸோ இது வந்து எண்ணம் தானே ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. ஸோ அந்த எண்ணங்களை எப்படி நம்ம வந்து ஒரு வளமையா வச்சுக்கிறது அப்படிங்கிறத பத்தி இந்த புத்தகம் சொல்லும். இதெல்லாம் வாங்கி படிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் குக்கு எஃப்எம்ல போய் நீங்க வந்து அங்கேயும் லாகின் பண்ணி பார்க்கலாம். மற்றபடி பிசிக்கல் காப்பி வேணுங்கிறவங்க எங்களை தொடர்பு கொண்டோ இல்லை ஃப்ளிப்கார்ட் மூலமாகவோ வாங்கி இந்த புத்தகங்களை படித்து பயன்பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் A.L. Suriya. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து அவர்கள் வாழ்வை ஒளிரச் செய்து பிரபஞ்சத்தின் ஆசிர்வாதங்களை அபரிமிதங்களாக பெற்றுக் கொள்ளுங்கள்.